ஹைப்ரிட் அதாவது இம்ப்ரூவ்டு வெரைட்டிஸ் வந்து நிறைய வந்து வந்திருக்குது. அதில் வந்து அதிகமாக அனைவராலும் விரும்பி வாங்கி சாகுபடி செய்யக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா 606ன்னு சொல்லக்கூடிய ரகம். மகேந்திரா 606, மகேந்திரா 606 இதுவுமே வந்து ஒரு சன்ன ரகம். மேலும் அதிக மகசூல் தரக்கூடிய ரகம். சன்ன ரகம், அதிக மகசூல் தரக்கூடிய ரகம். வயதுன்னு வந்திங்கன்னா கிட்டத்தட்ட 115லேருந்து 120 நாட்குள்ளே விளைச்சல் வந்துடும். அதிகபட்சம் 110 120 நாட்குள்ளே விளைச்சல் வந்துடுது. இது வந்து அனைவராலும் விரும்பி சாகுபடி செய்யப்படுது. அது மாதிரி வந்து இதுவுமே வந்து இந்த ஆடிப்பட்டத்துக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சந்தை மதிப்பு அதிகம் உள்ளது. சன்ன ரகம், அதை மாதிரி வந்து சாப்பாட்டுக்கான ரகம். அதே நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப சன்னமாக இருக்கனால அனைவரும் விரும்பி தமிழ்நாட்டில் வந்து பொதுவாக அனைவரும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அது மாதிரி வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகம், அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகம். அதே நேரத்தில் வந்து தூர்கள் வந்து நிறைய வெடிக்கக்கூடிய வாய்ப்புள்ள ரகங்கள். இது வந்து தூர்கள் வந்து அதிகமாக வெடிக்கக்கூடிய அதே ஒரு வாய்ப்புள்ள ரகம். இதுவுமே வந்து நிறைய வந்து சாகுபடி பண்ண தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையுமே அதிக அளவில் சாகுபடி செய்யப்படக்கூடிய ஒரு ரகம் இந்த மகேந்திரா 606. குறிப்பாக இதனுடைய விதை தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அனைவராலும் விரும்பி சாகுபடி செய்யப்படுது. தூர் கிளைப்புகள் மற்றும் இதில் வந்து நல்ல மகசூலும் கொடுக்கக்கூடிய ஒரு இதுவும் அதே நேரத்தில் வந்து சந்தை மதிப்பு நன்றாகவே இருக்குது. அது மாதிரி வந்து எல்லாருமே வந்து விரும்பி நெல் கொள்முதல் நிலையங்கள் மற்றும் வந்து தனியார் கொள்முதல் நிலையங்களில் மற்றும் வந்து எல்லா தனியார் வியாபாரிகள் எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. மேற்சொன்ன எல்லா ரகங்களும் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்க எல்லா ரகங்களுமே வந்து எல்லாரும் வியாபாரிகள் வந்து விரும்பி வாங்கக்கூடிய அதே நேரத்தில் நல்ல சந்தை மதிப்புடைய ரகங்களை தான் சொல்லிட்டு வரேன். அது மாதிரி வந்து நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம். அது மாதிரி மிகவும் எளிமையான பராமரிப்பு தன்மை கொண்டது. அது மாதிரி வந்து நமக்கு அதிக மகசூலும் மற்றும் வந்து நல்ல விலை வாய்ப்பும் மிகவும் எளிமையாக சாகுபடி செய்ய ஏற்றதாகவும் இருக்கக்கூடிய ரகங்கள் தான் சொல்லிட்டு வரேன். மகேந்திரா 606. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா RNR அப்படின்னு சொல்லக்கூடிய ரகமே வந்து தெலுங்கானாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரகம் இந்த RNRன்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து மிகச்சிறந்த ரகம். இதை பேஸாக வச்சு தான் நிறைய ரகங்கள் வந்து தற்போது வந்துட்டுருக்கு. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு மிகவும் அனைவராலும் விரும்பி சாகுபடி பண்ணக்கூடிய ஒரு ரகம் RNR அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஒரு 120லேருந்து 125 30 நாள் வரைக்கும் வயதுடையது. 120 to 130 நாள் வயதுடையது. இது மிகவும் பராமரிக்க வந்து எளிதானதாகவும் நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஒரு ரகமாகவும் இருக்குது. RNR அப்படின்றதும் மிகவும் ஒரு பிரபலமான ரகமாக இருக்குது. இதையும் வந்து எல்லாருமே வாங்கி சாகுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். அது மாதிரி வந்து இது வந்து பராமரிப்பு எளிதானது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அதிக மகசூல் தரக்கூடியது, நிறைய தூர்கள் வெடிக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இதில் வந்து சன்ன ரகம் அப்படின்றதுனால உணவு இதுக்காக பயன்படுது. அதிக அளவில் வந்து நமக்கு வந்து சாப்பாட்டுக்காக பயன்படக்கூடியது. அதே நேரத்தில் சன்ன ரகமாக இருக்கிறனால அனைவராலும் விரும்பி வாங்கப்படுவதனால நல்ல ஒரு சந்தை மதிப்புடையது. அதே மாதிரி மகசூலும் குறைவில்லாமல் அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். இதையும் தாராளமாக நீங்கள் சாகுபடி செய்யலாம். அது மாதிரி வந்து இந்த ரகங்கள் எல்லாமே.